மியாட்டு அம்பல் அந்த அப்பல்லோ காமாட்சி மெமோரியல் போகாத ஆஸ்பத்திரி இல்லை. எங்கள் அப்பன்ட்ட வந்து கடைசியாக வந்து சேர்ந்தேன். எங்கள் அப்பன்ட்ட வந்து கடைசியாக சேர்றேன். எங்கள் அப்பன் சொல்கிறாரு, எங்கேயோ ஒரு இடத்துல எனக்கு ஒரு வாய் கூப்பிட்டாங்க, போனேன். அப்போ தான் ஆரம்பம். கத்தி வைக்க வேண்டாம், கத்தி இல்லாமல் ஐயா உங்களை பிழைக்க வைக்க சொல்கிறேன்னு சொன்னார். வருஷம் போயிட்டு நம்ம வருஷத்தை சொல்லக்கூடாது, என்ன இவன் இருக்கான்னு நீங்களும் சந்தேகப்பட்டுறக்கூடாது. ஏன்னா அப்படி ஓடிக்கிட்டே இருக்கு, எக்ஸ்டென்ஷன்லேயே ஓடிக்கிட்டு இருக்கு. இங்கே உள்ள டாக்டர்களெல்லாம் கொஞ்சம் விலகின உடனே ஐயா வைகுண்டர் ஒரு ஆளை எனக்கு அனுப்புனார். சொன்னா நீங்கள் பண்ணுங்க. அந்தோணின்னு ஒரு கிறிஸ்தவரை அனுப்புனார். ஒரு கிறிஸ்தவர் அந்தோணி பிளாங்ஸ்ட்ரீ இந்த கிறிஸ்டியன் கம்யூனிட்டிலேருந்து ஒருத்தர் வந்தார். 72ல் உங்கள் கூட வேலை பார்த்தோன்னு வீட்டுக்கு வந்தார். ஒரே ஒரு நிமிஷம் அண்ணாச்சி, நான் ஹார்ட் தாராரு, உங்களை பார்த்து போகலான்னு. ஐயா நானும் அதுக்கு தானே இருக்கேன்னு. இந்த மாதிரி ஒயிட் ஃபீல்டுக்கு வாங்க திருவனந்தபுரத்துக்கு, நாளைக்கு நான் வரேன்னாரு. எங்கள் அப்பன் வைகுண்டா தான் வந்திருக்காரு. அன்னைக்கு அவர் போனவர் தான் ஒயிட் ஃபீல்டுக்கு வாங்க, நான் போகிறேன் முன்னால், நீங்கள் பின்னால் வாங்கன்னாரு. ஒயிட் ஃபீல்டுக்கு போனேன். இன்னும் எக்ஸ்டென்ஷன்லேயே போய்கிட்டு இருக்கேன். யார் மறந்தாலும் எப்படி மறந்தாலும் ஒரு நாளைக்கு ஒரு தடவை இல்லை, ரெண்டு தடவை இல்லை, மூணு தடவை இல்லை, ஐயாவை நான் நினைக்காம இருக்கவே முடியாது. வைகுண்டர் ஐயா மூலம் எனக்கு கொடுத்த சொத்து, எனக்கு ஐயா சொத்து, ஐயாவுக்கு நான் சொத்து. இங்கே சொன்னாங்க, பேசும்போது சொன்னாங்க, கச்சேரி எங்கே நடக்க போதோ தெரியலேன்னு சந்தேகப்பட்டேன். நீ எனக்கு தெரிஞ்ச அளவில் அம்மா நான் உட்காந்துருக்காங்க, ஐயா அங்கே நிற்காங்க. ஒரே ஒரு கச்சேரி மட்டும் ஒரு இடத்துல தண்ணி பெருகிட்டுன்னு அந்த ஒரு கச்சேரி தான் கேன்சல் ஆயிருக்கு எனக்கு தெரிஞ்ச அளவில். இது வரைக்கும் எந்த கச்சேரியும் நான் கேன்சல் ஆனதே நான் பார்க்கல. ஏன்னா திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தூத்துக்குடி, இப்போ நாலாவது ஜில்லாவாக தென்காசியும் வந்துட்டு எல்லா ஜில்லாவுக்கும் ஐயா கூட போய்கிட்டு இருக்கேன். எந்த கச்சேரியும் நடந்ததா நான் சொல்ல, தண்ணியாக பெருகி இருக்கும், முட்டு வரைக்கும் தண்ணி இருக்கும். அதுக்குள்ள இதெல்லாம் ஸ்டேயெல்லாம் போட்டு முடிக்கிறதுக்குள்ள தண்ணியும் போயிடும், எல்லா பேரும் அப்படின்னு நடந்துக்கிட்டு இருக்கு. அப்படிப்பட்ட இதாங்க ஒரு பெருமையாக சொல்றதுக்கு நான் வந்தேன். என்னுடைய பெருமை சொன்னால், எனக்குள்ள கஷ்டத்தை சொன்னால், எனக்குள்ள இதெல்லாம் சொன்னாச்சுன்னா நாள் போய்கிட்டே இருக்கும். இருந்தாலும் இங்கே வந்திருக்கிறது இன்னைக்கு நாங்கள்லாம் வந்திருக்கிறது இந்த களக்காடு வட்டார மாநாட்டு குழுவிலிருந்து வந்திருக்கோம். 9 மாநாடு நடத்திருக்கோம். இதெல்லாம் தலைவர், இவர் பொருளாளர், அவர் அசிஸ்டன்ட், அவர் செக்ரட்டரி, 6 பேர் வந்திருக்கோம். அவ்வளோ வரையும் கூட்டு வர முடியல. 9 மாநாடு நடத்துனதுக்கு அக்கா யார் அடிக்கால் நடத்துனது? முதல்ல பிள்ளையார் சொல்லி போட்டு விட்டது எங்க அப்பன். வைகுண்டர் கொடுத்தார். வைகுண்டர் நம்ம நேரில் பார்க்க முடியாது, அவர் என்ன ரூபத்தில் இருக்காரு, எப்படி இருக்காருன்னு பார்க்க முடியாது. ஒவ்வொரு கதைகளுக்கும் கிட்டத்தட்ட 2013ல ஆரம்பிக்கிறோம். 1வது மாநாடு, 9 மாநாடு முடிச்சாச்சு. 31/5/2025 10வது மாநாடு தேதியும் கொடுத்துட்டாங்க. சரிங்களா? அப்படிப்பட்ட ஒரு மாநாடு நாங்கள் நடத்திக்கிட்டு இருக்கோம். பாவூர் சத்திரத்தில் உள்ளவங்க வந்தாங்க, பார்த்தோம். இதை பார்க்கும்போது எங்களுக்கு எவ்வளோ பெருமையாக இருக்குன்னா, நம்மளை விட இவங்க ஒரு 10 பேர் வந்திருக்கும் போது 15 பேர் வந்தாச்சுன்னா பார்க்கும்போது எங்களுக்கு ஒரு மாதிரி இவ்வளோ பெரிய கிரவுண்டாக இருக்க, நமக்கு கிரவுண்டு கிடைக்கலன்னு எங்களுக்கு பொறாமை.
எனக்கு பொறாம, அந்த பொறாம. ஏன்னா இந்த கிரவுண்டு கிடைக்கல, இவ்வளவு பெரிய கிரவுண்டு கிடைச்சா நல்லா இருக்குமே. நம்ம ஆட்கள் வந்தவங்க நின்னும் பார்க்க முடியல, உட்கார்ந்தும் பார்க்க முடியல, மேல வீட்டில் போய் உட்கார்ந்தாலும் பார்க்க முடியலையா அப்படின்னு சொல்லி ஒரு எண்ணம். அப்படி ஒரு கிரவுண்டு கிடைக்கலன்னா தான் வேற ஒண்ணும் இல்லை எங்களுக்கு போராட்டம். ஐயாவுக்கு நீண்ட ஆயுளை கொடுத்தா நாங்க கொஞ்ச நாள் அப்படி ஓட்டிக்கிட்டு இருக்கலாம். இன்னும் ஓடிக்கிட்டு இருக்கோம், மாநாடும் ஓடிக்கிட்டு இருக்கோம், ஐயா வழியும் ஓடிக்கிட்டு இருக்கும். ஐயாவுக்கு வச்ச வித்தும் முளைச்சி பூவாயி காயாயின்னு கனியை கொடுத்துக்கிட்டு இருக்கு. யாரெல்லாமோ சொல்லுவாங்க, நான் தான் பண்றேன், நீ தான் பண்றேன். பண்ணது யாருன்னு பகவானுக்கு தெரியும். ஒரு ஊரா சத்தம் போட்டு ஒரு ஊரா என்னென்ன நடந்து எப்படி எப்படிலாம் நடந்து இன்னைக்கு ஐயா வழி போய்கிட்டு இருக்குன்னா அதுக்கு மூல காரணம் யாருன்னு உங்களுக்குலாம் தெரியும். அப்படிப்பட்ட ஐயாவுக்கு எங்களுடைய மாநாட்டு குழுவின் சார்பாக எங்களுடைய தலைவர் ஒரு பொன்னாடை, ஒரு சிறியதொரு பொன்னாடையை போர்த்தி கௌரவப்படுத்துகிறார்கள்.